விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி நாலு மாதத்தோட முதல் நாளை எடுத்து கும்பிடணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி, கும்பிட்டுக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க சொல்கிறாங்க, நம்ம கும்பிட்டுக்கலாம். டைம் இருந்தால் போய் கும்பிட்டு வாங்க. அப்படி டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த நாளை தவற விட்டுறாதீங்க, இந்த நாளை தவற விட்டுறாதீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதை மட்டும் காதில் வாங்காதீங்க. அந்த நாளை தவற விடுறதுனால ஒன்றும் ஆகாது. ஓகேங்களா? பெருமாள் நீங்கள் என்னைக்கு போனாலும் அவர் வரம் கொடுப்பாரு. அந்த நாளில் போனால் மட்டும்தான் வரம் கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? நீங்கள் என்னைக்கு போனாலும் பெருமாள் வரம் கொடுப்பார். ஓகேங்களா? அவரை மிரட்டி கூட நம்ம வரம் வாங்கிக்கலாம். அப்படி தான் பெருமாளோட ஒரு இது இருக்குது. அதனால் அவர் நமக்கு என் எப்போ போனாலும் எந்த நேரம் போனாலும் அவர் வரம் கொடுப்பார். ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி அன்னைக்கு போய் சாமி கும்பிட்டாதான் வரம் கொடுப்பாரு அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ம் அதனால் நீங்கள் நிம்மதியாக என்றைக்கு சனிக்கிழமை தான் டைம் இருந்தது அப்படின்னா அன்னைக்கு போங்க. இல்லை லீவ் நாள் ஞாயிற்றுக்கிழமை லீவு தான், ஞாயிற்றுக்கிழமை போய் கும்பிட்டு வாங்க. மத்தியானம் பதினொன்றரை மணிக்கு போனீங்கனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் ஃப்ரீயாக உங்களுக்கு வரம் கொடுப்பார்.